கூலி படத்தினுடைய ஷூட்டிங் ரொம்ப வேகமாக சென்னையில் நடந்துட்டு இருக்கு. அநேகமாக கூலி படத்தை வந்து வரும் மே மாதம் கடைசியில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ப்ரீபோன் பண்ணியிருக்காங்க ஷெடியூலை. ஆக்சுவலாக செப்டம்பரில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது. கொஞ்சம் அட்வான்ஸாக முன்னாடியே ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிட்டு இருக்க படம் தான் கூலி படம். இந்த படத்தில் வந்து ரஜினியோட சேர்த்து சத்யராஜ், உபேந்திரா, நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு கோல்டு ஸ்மக்லிங்கை மையமாக வச்சு ஒரு கேங்ஸ்டர் படமாக இதை எடுத்துட்டு இருக்காரு லோகேஷ் கனகராஜ். படத்தோட ஷெடியூல் வந்து சென்னையில் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே நேராக விசாகப்பட்டினம்ல ரொம்ப நாள் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து டெல்லி, பாம்பே, தாய்லாந்து முடிச்சுட்டு மீண்டும் சென்னையில் ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே வந்து சென்னை எண்ணூர் அந்த ஹார்பரில் தான் அந்த ஷூட்டிங் நடத்திட்டு இருக்கு. ஏற்கனவே விசாகப்பட்டினத்தில் எடுத்தாங்க இல்லையா ஹார்பரில், அந்த ஷூட்டிங்கோட பேட்சப்பாக இதை அப்படியே மேட்ச் பண்ணுற மாதிரி இங்கே வச்சு ஷூட்டிங் நடத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரே ஒரு கோகுலம் ஸ்டுடியோவில் ஒரு பயங்கரமான ஒரு செட்டு போட்டு ஒரு ஷூட்டிங் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில பேட்ச் ஒர்க்கும் அங்கேயே நடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு லோகேஷ். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் கடைசி பிப்ரவரி லாஸ்ட்டோட கூலி படத்தினுடைய ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் முடிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போவே நைன்ட்டி பர்சன்ட் ஓவர், இன்னொரு டென் பர்சன்ட் பேட்சை மட்டும் முடிச்சிட்டானாக்க அதோட ஷெட்யூல் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மார்ச் ஏப்ரல் ரெண்டு மாதம் முழுசாக இருக்கிறதுனால ஏற்கனவே வந்து எடுக்கிற ஃபுட்டேஜில் அப்பப்போவே ஸ்பாட் எடிட்டிங் பண்ணி ஒரு மாதிரி செட்டாக வச்சுருக்கிறதுனால டூ மந்த்ஸில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி மே எண்டில் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இப்போ ஒரு ஐடியா இருக்குது சன் பிக்சர்ஸ்க்கு. லோகேஷ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. லோகேஷும் பண்ணிடலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காராம். அப்படி முடிஞ்சதுனாக்க மே எண்டே கூலி படம் ரிலீஸ் ஆகிடும். அப்புறம் உடனே வந்து ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து மீண்டும் வந்து நெல்சன் திலீப் குமார் டைரக்ஷனில் ஜெயிலர் டூ படத்தில் சூப்பர் ஸ்டார் நடிக்க போகிறாரு. அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏற்கனவே ஃபஸ்ட் பார்ட்டில் இருந்த எல்லாரோடையும் முக்கியமாக வந்து இப்போ கன்னடத்தில் இருக்கிற சிவராஜ்குமார் நடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால அவருக்கு பதிலாக கன்னடத்துலேருந்து இன்னொரு யங் ஹீரோ ஒருத்தரை உள்ளே இறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் இருக்குது. அதே மாதிரி பாலையா உள்ளே வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஏப்ரல் ஆரம்பிச்சதுன்னா அது ஒரு ஆறு மாத காலத்துக்கு நடக்கும் அது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அநேகமாக சூப்பர் ஸ்டார் வந்து இந்த வருஷத்தில் ரெண்டு படம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று கூலி அண்டு ஜெயிலர் டூ, இப்படி ரெண்டு படம் இந்த வருஷம் சூப்பர் ஸ்டார் இருக்கும். ஸோ ரொம்ப வேகமாக ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. கூலி படத்தோட ஸ்டைலான சூப்பர் ஸ்டார் ரஜினியோட ஃபோட்டோஸ்லாம் இப்போ இணையத்தில் லீக் ஆகிருக்கு. ரொம்பவே ஹேண்ட்ஸமாக இருக்கார். வேறு மாதிரி எழுபத்தி நாலு வயசுக்கு அவரோட எனர்ஜி லெவல் சான்ஸே இல்லை, கலக்கியிருக்கார் மனுஷன். ரொம்ப ஸ்டைலிஷாக சூப்பராக காட்டியிருக்காரு லோகேஷ். ஸோ லோகேஷ் அண்டோட லைட்டிங்கே நைட்டில் தான் ஃபுல்லாக ஷூட் இருக்கும். ஸோ அவரோட அந்த லைட்டிங்லேயும் அணியோட மியூசிக்லேயும் இந்த படம் இன்னும் கொஞ்சம் எலிவேஷனாக இருக்க போகுது. ஸோ நம்மளும் பார்க்குறதுக்கு ஈகலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். விரைவில் கூலியோட சந்திக்கலாம். நன்றி.